Welcome to T N Job updates. T N Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேசன் கடை ரிசல்ட் குறித்து மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம செய்தியாளர் வந்து என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, அதாவது ரேசன் கடைகளை பொறுத்த வரைக்கும் பணியாளர்கள் வந்து குறைவாக இருப்பதால் ஒரு நபர் வந்து மூணு நாலு கடைகளை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பல இடங்களில் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அதனால் பொருட்களை வாங்க முடியாமல் மக்கள் வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேட்குறாரு. அதுக்கு அமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏய்யா மூணு நாலு கடையெல்லாம் இல்லையா, நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க. மொத்தமே தமிழ்நாட்டில் முப்பத்தி ஐயாயிரம் நியாய விலை கடைகள் வந்து இருக்குது. அதுலேயுமே வேக்கண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கண்டு தான் வந்து இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கண்டுக்குமே அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போ கூட தேர்வு முடிவெல்லாம் வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்துச்சு, வந்துடும். பற்றாக்குறைன்றது எப்போதுமே வந்து இல்லாமல் இருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் நபர்கள் வந்து கூட்டுறவுத்துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டு இருக்காங்க. முதலமைச்சருமே அறிவிச்சிருந்தார், அதாவது பற்றாக்குறை இல்லாத துறையாக கூட்டுறவுத்துறை இருக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. அதே போல் இந்த மூணு நாலு கடை பார்க்குறதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நான் தெளிவாக சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பகுதி நேர கடைகள், அதாவது அந்த பகுதி நேர கடைகளில் எப்பொழுதும் வந்து அந்த கடைகள் திறக்க மாட்டாங்க. மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் மட்டும்தான் வந்து அந்த பகுதி நேர கடைகள்லாம் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் முழு நேர கடைகள் இருக்குது. அந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு நபரை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் கடையும் ரெண்டு பகுதி நேர கடையும் பார்ப்பாங்க. அதாவது ஒரு நபர் வந்து மூணு கடை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மெயின் கடையும் ரெண்டு பகுதி நேர கடையும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில நேரங்களில் மக்களுடைய தேவைக்காக நூறு கார்டு நூற்றம்பது கார்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா மக்களுடைய வேண்டுதலை ஏற்று அங்கெல்லாம் வந்து பகுதி நேர கடைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா இது போல் மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் தான் வந்து அந்த கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அமைச்சர் சொன்னது போல் முப்பத்தஞ்சாயிரம் கடைகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கா, அதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் தான் இருக்கா அப்படின்றது ஒவ்வொரு கிராமங்களாக போனால் தான் நமக்கு வந்து தெரியும். அதே போல் ஒரு சில மாவட்டங்கள்லாம் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஒரு சில மாவட்டங்கள் என்ன என்ன தெரியலை. எனக்கு தெரிஞ்சு திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்து ரிசல்ட் வந்து வந்தது. கடந்த வியாழக்கிழமை வந்து ரிசல்ட் வந்தது. மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் எப்போ ரிசல்ட் வரும், என்ன ஏது அப்படின்ற எந்த தகவலுமே இல்லை. அமைச்சர் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் அடுத்த மாதம் வரும், எப்போ வேணால் வரலாம். ஸோ நம்ம வந்து பொறுமையோடு தான் காத்திருக்கணும், வேறு வழி கிடையாது.
ரேஷன் கடைகள்ல வந்து ரேஷன் கடைகள்ல வந்து எவ்வளவு பணியாளர்கள் வந்து குறைவா இருக்கறனால ஒருத்தரே வந்து மூணு ரேஷன் கடை பார்க்க வேண்டிய சூழலா இருக்கு. தமிழ்நாட்டில் பல இடங்கள் அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதனால வந்து பொருட்களை வந்து சரியா வாங்க முடியாம மக்கள் தவிச்சிருக்காங்க.
ஐயா மூணு நாளெல்லாம் இல்ல, மொத்தம் மொத்தம் கேளுங்க, முப்பத்தையாயிரம் கடைகள் இருக்கு.
மூணு மூணு கடைக்கு ஒரு ஆள் அவங்க வந்து ரெண்டு நாள் ஒரு நாள்
முப்பத்தையாயிரம் கடைகள்ல இப்ப வந்து வேக்கண்ட்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிக்கு அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போ கூட தேர்தல் முடிவுகள் ஒரு சில மாவட்டங்கள்ல வந்துருச்சு. வந்துடும். பற்றாக்குறை என்பதே இல்லாமல் இருக்கு. இதுவரை பனிரெண்டாயிரம் நபர்கள் இந்த துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக பற்றாக்குறை என்பதே இல்லாத ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. மூணு கடை நாலு கடை பார்க்கறதெல்லாம் நீங்க ஏதோ ஒரு இதுவா
கிராமத்துல வந்து அந்த கடை மாவட்டமே சொல்ல முடியும். ஏன்னா என்னன்னா இப்ப ஆள் போட்டிருக்காங்க சார்.
இல்ல, அது அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை
இப்ப ரெண்டு கடையை வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் போறாங்க, அப்ப இல்லவே இல்லைன்றீங்களா?
சார். நான் நான் தெளிவா தெளிவா நான் சொல்றேன், அது பகுதி நேர கடைன்னு கேட்டிருப்பாங்க.
ஆ.
அந்த பகுதி நேர கடைனா மாசத்துல ஒரு நேரமோ ரெண்டு நாளோ அந்த மாதிரிதான் போட முடியும். மற்ற பிரதான கடை இருக்கு, பிரதான கடை ரெகுலரா திறந்துருக்கும். ஆக பற்றா ஒருத்தர் பார்க்கிறாருன்னா ஒரு மெயின் கடையை பார்ப்பாரு, ரெண்டு பகுதி நேர கடைன்னு பார்ப்பாங்க. பொதுமக்களுடைய தேவைக்காக நூறு காடு நூத்தம்பது காடு இருக்கிற இடத்துல கூட இப்ப கடை கேட்கறாங்க. அப்படி கடையை கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்னன்னா அவர் மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இங்க போவாங்க.
எல்லாரும் எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வெரி வெரி சாரி. இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவை வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவாச்சும் உண்மையான ரேசன் கடை ரிசல்ட் வந்த வீடியோவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.